Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடு எப்பயுமே சுத்தமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு ரூபா ஷாம்பு மட்டும் இருந்தால் போதும், நம்ம வீடு எப்பயுமே பளபளன்னு இருக்கும். அது எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு 11 டிப்ஸ் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு பாக்கெட் ஷாம்பு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எவ்வளோ தண்ணி எடுக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எதுக்கு இதை யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, வீடை வந்து மாஃப் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து வீடு மாஃப் பண்ணுறதுக்கு லைசால் அந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா க்ளீனும் ஆகும், நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும் வீடு. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே அழுக்கு வந்து ரிமூவ் ஆகிக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் தான் நான் வந்து எடுத்து, இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலு அப்படி இல்லைனா வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரி குட்டி சைஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ரூபா ஷாம்பு வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம தேவைங்கிற அளவுக்கு அந்த வாட்டர் பாட்டிலை வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். அந்த ஷாம்பு பாக்கெட்டில் ஒரு அரை பாக்கெட் மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் இது என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்துட்டு வாட்ரு வந்து ஒரு ஆஃப் பாட்டிலுக்கு வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஷாம்பு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அதோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதோட மூடியில் வந்து இந்த மாதிரி வந்து கம்பி ஷார்ப்பாக ஒரு குட்டியாக கம்பி இருக்கிறத வந்து ஹீட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். ரேண்டமாக ஒரு 7-8 ஹோல் வர மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். மெழுகுவர்த்தியில் காமிச்சிங்கன்னா நல்லாவே வந்துட்டு சூடாயிக்கும். நம்ம அப்படியே எடுத்து ஹோல் போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க, கையில் வந்து கூட படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கீழே வச்சுட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி குத்தி கூட நம்ம வந்து ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஓட்டை போட்டதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து நம்ம மூடிக்கலாம். மூடினதுக்கப்புறம் உள்ளே வந்து ஷாம்பு வந்து மிக்ஸ் பண்ணி உள்ளே போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்காக இப்படி வந்து குலுக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஹேண்ட் வாஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து வாஷ் பேஷன்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ அந்த மாதிரி அந்த சிங்கிக்கிட்டேயோ அந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேவைங்கும் போது நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அந்த ஹோல் போட்டிருக்கிறதுனால நம்ம அப்படியே எடுத்து கையில் வந்துட்டு 2-3 ட்ராப்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி தேய்ச்சோம்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து நுர வரும். நம்ம கடையில் வந்துட்டு ரொம்ப ரேட் கொடுத்து ஹேண்ட் வாஷ் வாங்குறதுக்கு இப்படி கூட அழகாக நம்ம வந்து ஹேண்ட் வாஷாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாட்டில் அப்படி வந்து வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே ஊற்றிட்டு கூட நம்ம வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் நம்ம.
இப்போ வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலேருந்து ப்ரெஷ் பண்ணோம்னாவே நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து கிடைக்கும். நம்ம அப்படியே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரியே நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி வாஷ் பேஷனில் வச்சுட்டு கூட நம்ம வந்து அழகாக வந்து மேலே பம்ப் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அழகாக வந்து வரும். நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். இந்த ஒரு ரூபா ஷாம்புவில் அரை பாக்கெட் தான் போட்டிருக்கோம், அதுவே நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி டிவிங்களை கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லைட்டாக வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஒரு டவல் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணோம்னாவே நல்லா வந்து க்ளீன் ஆகிக்கும். நம்மளுக்கு வந்து பசங்க வந்து கை வைக்கிறது ஏதாச்சும் ஒன்று படுறது அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டிவி வந்து இதாக இருக்கிற போது நம்ம வந்து நீட்டாக அந்த மாதிரி அழகாக நம்ம வந்து தொடச்சிக்கலாம். அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இடத்த கொண்டு போய் நீங்கள் வந்துட்டு டிவி வச்சு தொடச்சிங்கன்னா நல்லாவே நீட்டாக நம்மளுக்கு புதுசு மாதிரி க்ளீன் ஆகி வந்துக்கும். நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நம்ம வந்து இதை நீட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நீட்டாக ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு பீரோவில் கண்ணாடி இருக்கும், அப்படி இல்லைனா இந்த மாதிரி தனியாகவே நம்ம வந்து மிரர் வச்சுருப்போம். அந்த மாதிரி மிரர்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிரர் கூட அழகாக நம்ம வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சோம்னா புது கண்ணாடி மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து நீட்டாக போயிருக்குதுன்றதையும் பாருங்கள். நம்மளுக்கு நீட்டாக புதுசு மாதிரி நம்மளுக்கு வந்து பள பளன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எப்படி க்ளீனாக வந்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து புள்ளி புள்ளியாக வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து நம்மளுக்கு நீட்டாக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிளாஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அழகாக வந்து இல்லை ஃபம்ப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே வந்து உள்ளே பார்த்தீங்களா, உள்ளே தான் ஃபோட்டோ இருக்கும், மேலே கிளாஸ் தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நீட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணால் மேலே இருக்கிற டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து ஒரு கரை மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து நீட்டாக க்ளீன் ஆகி வந்துக்கும். இப்போ வர ஃபோட்டோஸ்லாம் இந்த மாதிரி கிளாஸில் வரதில்லை. அப்படி இருக்கிற ஃபோட்டோஸுக்கு வந்து நம்ம வந்து கிளாத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அந்த இதுக்கு மேலே வந்து அந்த கிளாத்தில் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுக்கலாம். அப்படி கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி டைமில் இதுக்குன்னு தனியாக செப்ரேட்டாக ஏதாச்சும் க்ளீனிங் லிக்விட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து சிம்பிளாக ரெடி பண்ணி வந்து யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். இந்த மாதிரி கேஸில் வந்து நம்ம சமைக்கும் போது ஏதாச்சும் ஒரு பொங்கி அந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு கேஸ்லாம் இதாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இந்த ஷாம்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரை ஷாம்பு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோம். அதை வச்சே நம்ம வந்து நிறைய விஷயத்த வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கும் நிறைய அமௌண்ட் இதில் வந்து மிச்சமாகும். இந்த மாதிரி லிக்யூட்ஸ்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அரை ஷாம்பு வந்துட்டு நம்ம வீடு வந்து நம்ம க்ளீன் பண்ணுற போகிறோம், ஆஃப் பண்ண போகிறோங்கும் போது இது எல்லாமே துடைக்கணுன்னா நம்ம ஒரு அரை பாக்கெட்டு ஷாம்பு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி நம்ம நீட்டாக எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா ஷாம்பில் நம்மளுக்கு வந்து வேலையே முடிஞ்சிடும். இப்போ வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம தேய்ச்சி விட்டு கூட நம்ம வந்து வைப் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீட்டாக வந்துட்டு எப்பயும் நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுவோம் அந்த மாதிரியே க்ளீன் ஆகிக்கிச்சு. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மிரரு, கண்ணாடி, கிளாஸ் வந்து கிளாஸில் வந்துட்டு ஏதாவது ஷோகேஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட நம்ம வந்து எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். நம்ம வீட்டில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கிரவுண்ட்லலாம் விளையாண்டுட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் ரிட்டன் வந்து ஷூ வரும் வீட்டுக்கு. இப்போ இதை கூட நம்ம வந்து பிளாக் ஷூங்கும் போது நம்ம பாலிஷ் பண்ணி கூட நம்ம ரிட்டன் அமைச்சு விட்டுக்கலாம், போட்டு விட்டு அவசரத்துக்கு. ஏன்னா கண்டினியூஸாக ஸ்கூல் இருக்கும், நம்மளால் க்ளீன் பண்ணி அடுத்த நாள் காயாது. அந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வந்துட்டு ஷூ பாலிஷ் தான் போடுவோம். ஆனால் ஒயிட் கலர் ஷூக்கு வந்து அந்த மாதிரி வந்து அவசரத்துக்கு மறந்துட்டோம், துவைச்சி வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படிங்கும் போது அவசரத்துக்கு இந்த மாதிரி விஷயத்தை டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீட்டாக வந்து துவைக்கும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே க்ளீன் ஆகிக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஷூவில் வந்து இப்படி அழுக்கு இருக்குது, நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த இது மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஷாம்புவை, அது வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு வேஸ்ட்டு கிளாத் மட்டும் இருந்தால் போதும், ஏதாவது ஸ்க்ரப்பு கூட தேவையில்லை. வேஸ்ட்டு கிளாத் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து வேஸ்ட்டாக இருந்த சாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் வந்து இப்போ லைட்டாக தான் தேய்க்கிறேன். பாருங்கள், நல்லாவே அந்த இடத்துல இருந்தது ரிமூவ் ஆகி வந்துருச்சு. நம்மளுக்கு நீட்டாக கஷ்டமே இல்லாமல் அவசரத்துக்கு வந்து நம்மளுக்கு ஷூ வந்து காயாது, இருந்தாலும் அது க்ளீனாக இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து அவசரத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம் பசங்களுக்கு. பாருங்கள், இந்த இடத்துல வந்து எவ்வளோ வந்து அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக தேய்க்கலாம். அது எந்த அளவுக்கு வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆகுதுன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். முன்னே இருந்ததுக்கும் அந்த இடத்துல இப்போ வந்து எப்படி க்ளீனாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அவசரத்துக்கு இந்த மாதிரி கூட அழகாக நம்மளுக்கு வந்து பசங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஷூ வந்து நம்ம க்ளீன் பண்ண ஷூக்கும் க்ளீன் பண்ணாத ஷூக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ பாருங்கள், இது க்ளீன் பண்ணாத ஷூ, முன்ன காமிச்சது வந்து க்ளீன் பண்ண ஷூ. நம்மளுக்கு வந்து எப்படி வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸு ட்ரெஸ்ஸு பசங்களோடது இல்லைனா நம்மளோடது இல்லைன்னா வந்துட்டு நம்மக்கிட்ட பட்டு சாரீலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம வந்து துவைச்சி எடுத்து வைக்க முடியாது. சோப்பு தூள் போட்டு சோப்பு போட்டு நம்மளால் வாஷ் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாதிரி ஷாம்பு போட்டு கூட நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு கம்போர்ட் போட்டு கூட வந்துட்டு யூஸ் பண்ணலான்னு நினைப்போம். ஆனால் கம்போர்ட்டில் வந்து அந்தளவுக்கு அழுக்கு போகாது. இதில் கொஞ்சம் நெஞ்சம் அந்த வேர்வை ஸ்மெல்லுக்கு அழுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இந்த ஷாம்பு வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே இதாகிக்கும். கொஞ்ச நேரம் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்துட்டு அலசி நம்ம வந்து காய வச்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நல்லாவே நுரை வரும் இல்லையா, அதனால் நம்ம 2 டைம் வந்து அலசினா தான் நமக்கு அந்த நுரையெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம அலசி நம்ம வந்து நார்மலாக எப்பயும் காய வைக்கிற மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து பட்டு சாரி கூட நம்ம இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண முடியாது பட்டு சாரியுமே, நல்ல பட்டு சாரியில் நம்ம வந்து வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணணும். நம்மளுக்கு அந்த வேர்வை ஸ்மெல் இருக்குதுங்கும் போது இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் வந்து நல்ல ட்ரெஸ்லாம் போடுறோம், கொஞ்சம் வந்து கலர்லாம் ஃபேட் ஆகுது வாஷிங் மிஷினில் போடும்போது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா நம்ம இந்த மாதிரி ஷாம்பு போட்டு கூட நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். துவைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ட்ரெஸ்லாம் வாஷிங் மிஷினில் போடும்போது ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் போடும்போது நம்ம வந்து வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஷாம்பு போட்டு கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து கலர் போகாமல் ஃபேட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து ஷாம்போ இல்லை வந்துட்டு கம்போர்ட்டோ நம்ம வந்து ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே வந்துட்டு அதில் பிடிச்சிக்கும். நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு வந்துட்டு போகாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் தண்ணி அதை ஊற்றி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்துட்டு அதுலேருந்து போய்க்கும். கம்போர்ட்டு போட்டாலும் அப்படி தான், நம்ம வந்து கொஞ்சமாக அது வந்து நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் டக்குன்னு போகாது, அப்படியே நின்றுக்கும். நம்ம துவைச்சி முடிச்சு வந்தால் கூட அதில் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா போகும். இப்போ வந்து இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.